Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம சிக்கன் வச்சு ஒரு ஸ்பைசியான சிக்கன் கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வடச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணுங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாங்க. கூடவே வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிவிட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ இதெல்லாம் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 ஆட் பண்ணியிருக்கேங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. நல்லா வணக்கிக்கலாம். ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து வரமிளகா காரமாக இருந்துச்சுன்னா கம்மியாக சேர்த்திக்கலாங்க. இதில் வந்து விதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நான் வந்து ஒரு 4 வரமிளகா வந்து விதையை எடுத்துகிட்டு கிள்ளி போட்டிருக்கிறேன். அப்புறம் கூடவே வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து நல்லா அரிஞ்சு அதையும் கூட சேர்த்திக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். ஓரளவுக்கு வணங்கின விட்டுங்க. இது கூட வந்து சிக்கன் எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 1 கிலோ அளவுக்கு இருக்குங்க இந்த சிக்கனு. பொடி பொடியாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக இருக்கிற மாதிரி சிக்கன் எடுத்துக்கோங்க.
சிக்கன் பீஸ் வந்து சின்ன சின்னதாக வாங்காமல் வாங்கும்போதே கொஞ்சம் மீடியம் சைஸில் வாங்கிக்கோங்க. அப்போ தான் இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இது கூட வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்புறம் கூடவே வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. கூட வந்து அப்புறம் உப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்புறம் வேணும்னா பார்த்துட்டு கூட வந்து சேர்த்திக்கலாம். இந்த சிக்கன் கறியில் வந்து தண்ணி வந்து நான் ஜாஸ்தியாக தான் ஆட் பண்ண போகிறேங்க. இந்த போசியில் தான் நான் சிக்கன் எடுத்திருந்தேன். அதில் வந்து முக்கால்வாசி தண்ணி வந்து நான் இதுக்கு ஊற்றுறேன். ஊற்றுனா தான் இது வந்து நல்லா சுண்டி வரும்போது சிக்கன் வந்து நல்லா டெண்டராக நல்லா சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். இப்போ இதை போட்டு நல்லா கலரி விட்டு நல்லா தட்டம் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. அப்பப்போ லைட்டாக ஓப்பன் பண்ணி ஒரு கலர் மட்டும் கலரிக்கலாங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் அடி பிடிக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வேணுங்கிறவங்களும் வச்சுக்கலாம். இல்லை இன்னுமே நல்லா சுண்டணும் அப்படின்னா நல்லா ஒரு துளி கூட தண்ணி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா சுண்டி வரும்போது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து நம்ம தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா சுட சுட சாப்பாட்டுக்கு போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரம் கம்மியாக வேணும்னா மிளகாயும் குறைச்சிட்டு மசாலாவையும் குறைச்சிட்டு கொஞ்சமாக பெப்பர் மட்டும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியான சிக்கன் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.